கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னூற்றி ரெண்டாவது வேத வினாவிடைக்கான பதிலை அடியேன் இப்பொழுது சொல்கிறேன். அதன் பின்பதாக முன்னூற்றி மூன்றாவது வேத வினாவிடைக்கு நம்ம சொல்லுவோம். முன்னூற்றி ரெண்டாவது வேத வினாவிடை பகுதியிலே கேட்கப்பட்ட கேள்வி தலைப்பு உயிரிழந்த இடங்கள். வேதாகமத்திலே கொடுக்கப்பட்ட நபர்கள் எங்கே, வேதாகமத்திலே நபர்கள் எங்கே மரித்தார்கள் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஓகே, முதலாவது மலையில் மரித்தது யார்? மலையில் விடை என்பது ஆரோன். ரெண்டாவது போரில் மரணமடைந்தது யார்? யோசபாத் போரிலே மரணமடைந்தார். வீட்டில் மரித்தது யார்? தொற்காள். வீட்டில் மரித்தது யார்? தொற்காள். அடுத்தது புரதேசத்தில் மரித்தது யார்? யோசேப்பு. யோசேப்பு புரதேசத்தில் மரித்தவர். ஐந்தாவது கேள்வி, ஆசனத்தில் உயிரிழந்தவர் யார்? ஏலி. ஏலி. ஆறாவது கேள்வி, மரத்தில் உயிரிழந்தவர் அப்சலோம் என்று பார்க்கலாம். ஏழாவது கேள்விக்கான விடை பெட்டிக்கு அருகில் ஊசா, பெட்டிக்கு அருகில் உயிரிழந்தவர். எட்டாவது கேள்வி, தேவ சன்னிதானத்தில் ஓப்னி பினெகாஸ் அந்நிய அக்னியை கொண்டு வந்த பொழுது அவர்கள் தேவ சன்னிதானத்திலே உயிரிழந்த அனுபவத்தை பார்க்குறோம். ஒன்பதாவது கேள்வி, பாதத்தில் அப்போஸ்தலர் படிக்கலாம் படிக்கலாம் சப்பீராள், அனனியா சப்பீராள் அனுபவத்தில் நம்ம பார்க்கலாம். பத்தாவது கேள்விக்கான விடை அரங்கத்தில். அரங்கத்தில் அது பார்த்தீங்கன்னா சிம்சோன். இப்படியாக உயிரிழந்த இடங்கள் என்ற தலைப்பின் கீழாக உற்சாகமாய் விடையளித்த உங்களுக்கு நன்றி. ஒருவேளை இன்னும் இன்னும் வேறு விடைகளும் பொருந்துச்சுன்னா அதுக்கு கண்டிப்பாக மதிப்பெண் கொடுப்பேன். சரிங்களா? உற்சாகமாய் கலந்து கொள்ளுங்கள். இப்பொழுதும் முன்னூற்றி மூன்றாவது வேத நடை பகுதிக்கு நம்ம செல்லுவோம். முன்னூற்றி மூன்றாவது வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு, இந்த பாடலை யார் பாடியிருக்கக்கூடும்? ஒரு பாடலை பாடுவேன், ஒரு கற்பனை செய்ய வேண்டும். அதாவது வேதத்தில் யார் யாரை பார்த்து அந்த பாடலை பாடியிருக்க வேண்டும் என்ற ஒரு கற்பனை. சரிங்களா? இது வந்து மார்க் எப்படி போடப்படும்னு சொன்னால் எல்லாருக்கும் ஒவ்வொரு மார்க் அட்டன் பண்ணுறவங்களுக்கெல்லாம். மற்றபடி நீங்கள் அந்த பாடல் நான் பாடுகிற வரியை பார்த்து யாரை பார்த்து யார் பாடியிருக்கக்கூடும், அதாவது வேதாகமத்திலே. சரிங்களா? இப்படித்தான் நீங்கள் பதிலளிக்கப் போகிறீர்கள். இப்போ எடுத்துக்காட்டாக ஒரு பாட்டு, அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் அப்படின்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டை யார் யாருக்காக பாடியிருக்க முடியும் அப்படின்னு சொன்னால், என்னுடைய கற்பனையின்படி ஒரு சகேயுவை பார்த்து யாரோ அங்கே நின்ற அந்த காட்சியை பார்த்த ஒருவர் பாடியிருக்க முடியும். சரிங்களா? அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் உண்மையில் நோக்கமாயுள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலை சகேயுடைய காட்சியை பார்த்த ஒரு நபர், சகேயுவை ஆண்டவர் பார்த்த காட்சியை பார்த்த நபர் பாடியிருக்க முடியும். இப்படி நீங்கள் கற்பனை செய்து யாரோ ஒருத்தரை நீங்கள் என்ன செய்யணும் சொல்லணும். ஓகே, முதலாவது கேள்வி செல்வோம். முதலாவது கேள்வி, சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே, கண்டுன்னை அழைத்த தேவன் கைவிடுவாரோ. இந்த பாடலை யார் யாரை பார்த்து பாடியிருக்க முடியும்? வேதாகமத்தில் ஏதோ ஒரு சம்பவத்தை கற்பனை செய்யுங்கள். இந்த சோர்ந்து போகாதே மனமே இந்த பாடலை யார் யாரை பார்த்து பாடியிருக்க முடியும்? ஓகே, ரெண்டாவது கேள்வி, இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். இந்த பாடலை யார் யாரை பார்த்து பாடியிருக்க முடியும்? சரிங்களா? இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். இந்த பாடலை வேதாகமத்திலே ஏதோ ஒரு சம்பவத்தை கற்பனை செய்து யார் யாரை பார்த்து பாடியிருக்க முடியும்? மூன்றாவது கேள்வி, துதியுங்கள் தேவனை, துதியுங்கள் தூயோரை, அவரது அதிசயங்களை பாடி. ஓகே, இந்த பாடல் துதியுங்கள் தேவனை, இந்த பாடலை யார் யாரை பார்த்து பாடியிருக்க முடியும் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். அது ஒரு ஒரு நபராக இருந்தாலும் சரி, ஒரு கூட்டமாக இருந்தாலும் சரி. சரிங்களா? அதனால் இந்த க கேள்விக்கு விடை கண்டுபிடிங்க. நான்காவது கேள்வி, பாவ சஞ்சலத்தை நீக்க பிராண சிநேகிதனுண்டே. இந்த பாடலை யார் யாரை பார்த்து பாடியிருக்க முடியும்? சரிங்களா? கண்டுபிடிக்க வேண்டும். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, உனக்கெதிராய் ஆயுதங்கள் வாய்க்காதே போகும், உன்மேலே யுத்தங்கள் எழும்பி வந்தாலும். இந்த பாடலை கற்பனை செய்யுங்கள். இது வேதாகமத்திலே எந்த நபரை பார்த்து எந்த நபர் பாடியிருக்க முடியும்? ஓகே, ஆறாவது கேள்வி, உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், உன்னை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். இந்த பாடலை கற்பனை செய்து பாருங்க. யார் யாரை பார்த்து பாடியிருக்க முடியும்? ஏழாவது கேள்வி ஏழாவது கேள்வி, உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவா என்று வாக்களித்தார் தேவன், என்று நிறைவேற்ற வந்து விட்டார். இந்த பாடலை கற்பனை செய்யுங்க. இது யார் யாரை பார்த்து பாடியிருக்க முடியும்?
ஓகே, எட்டாவது கேள்வி. எண்ணி எண்ணி துதி செய்வாய் எண்ண கடங்காத கிருபைகளுக்காய் இன்னும் தாங்கும் தம் புயமே இன்ப இயேசுவின் நாமமே எண்ணி எண்ணி துதி செய்வாய். இது எட்டாவது கேள்வி. சரிங்களா? உங்களுக்கு தெரியும், வேதாகமத்தில் கற்பனை பண்ணுங்க, துதி சம்பந்தமாக சொல்லப்பட்ட இந்த பாடல் யார் யாரை பார்த்து பாடியிருக்க முடியும்? ஒன்பதாவது கேள்வி. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. இந்த பாடல் எந்த சம்பவத்தில் யார் யாரை பார்த்து பாடியிருக்க முடியும்? கடைசி கேள்வி, பத்தாவது கேள்வி. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே வருவீர் இயேசு வண்டை இளைப்பாற. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே வருவீர் இயேசு வண்டை இளைப்பாற. இந்த பாடல் யாரை பார்த்து யார் பாடிக்க கூடும்? ஓகே, உங்களுடைய கற்பனை நயத்தை சோதிக்க போகிறோம். நீங்கள் எல்லாரும் இதற்கான பதிலை கண்டுபிடித்து இன்று இரவு பத்து மணிக்குள் அனுப்ப வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இரவு பத்து மணிக்குள் இந்த பதிலை அனுப்ப உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த கேள்வி இன்று இரவு பத்து மணிக்கு கொடுக்கப்படும். ஆகவே நீங்கள் இதில் உற்சாகமாய் கலந்து கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தேவன் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.